பராமரிப்பு பணிக்காக மின் நிறுத்தம் அக்டோபர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை. பல்வேறு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக கீழே குறிப்பிடப்பட்டுள்ள பகுதிகளில் மின்விநியோகம் தற்காலிகமாக நிறுத்தப்படும். பணிகள் முடிந்தால் மதியம் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு முன் மின்விநியோகம் மீண்டும் வழங்கப்படும். தெய்னாம்பேட்டை பகுதிகள்: போஸ் கார்டன், டி வி சாலை, ஜெயம்மாள் ரோடு, இலங்கோ சாலை, போஸ் ரோடு, ராஜகிருஷ்ணன் ரோடு, எல்டாம்ஸ் ரோடு, பெரியார் சாலை, காமராஜர் சாலை, சீதம்மாள் காலனி, கே பி தாசன் ரோடு, பாரதியார் தெரு, பக்தவட்சலம் தெரு, அப்பாதுரை தெரு, டி டி கே ரோடு, கத்தீட்ரல் ரோடு, ஜே ஜே ரோடு, பார்த்தசாரதி பெட்டை மற்றும் கார்டன், கே ஆர் ரோடு, ஜார்ஜ் அவென்யூ, எஸ்.எஸ்.ஐ. ரோடு, எச்.டி. ராஜா தெரு, ஏ.ஆர்.கே. காலனி, அண்ணா சாலை, வீனஸ் காலனி, மரேஸ் கேட் ரோடு.